ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து பத்தரா முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறேன்னு பார்க்குறீங்க. ஃப்யூச்சரில் யாராச்சும் அமெரிக்காவில் வேலைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இனிமேல் அது நடக்காது. ஆமாங்க, நடக்கிறதுக்கு வாய்ப்பும் கிடையாதுன்ற மாதிரி நிலம ஆயிடுச்சு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புடைய டொனால்டு ட்ரம்ப்புடைய ஒரு அறிக்கை தான் இன்றைக்கி உலகம் முழுக்க கூடிய அமெரிக்காவில் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு இந்தியனும் சரி, உலகத்தில் பிறந்தது மற்ற நாட்டில் பிறந்தவங்களும் சரி, ஏக்கத்துலேயும் தவிப்புலையும் இனி ஒரு எட்டாக்கனியாக ஆக போதான்ற நிலைமைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு நம்ம டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். அதாவது ஹெச்பி ஒன் விசாம்பாங்க, அமெரிக்காவில் தங்கி வேலை பார்க்கறதுக்கு உண்டான விசா. அமேசானில் மைக்ரோசாஃப்ட் எல்லாம் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட பல இந்தியர்கள் அங்கே வேலை பார்க்கணும். ஹெச்பி ஒன் விசா வாங்கினா அது ஒரு கட்டணமாக இருந்துச்சு. ஒரு இருபதாயிரம் சம்திங் அப்படி டாலர், இருபதாயிரம் டாலர் அப்படி இருந்து இப்போ அது வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு லட்சம் அமெரிக்க டாலர் நீங்கள் கொடுக்கணும். அதாவது ஹெச்பி ஒன் விசா அமெரிக்காவில் வேலை செய்யணும்னு நினைக்கிற இந்தியர்களும் சரி, எந்த வெளிநாட்டினாலும் சரி, ஒரு லட்சம் அமெரிக்க டாலர் கொடுத்தா தான் உங்களுக்கு ஹெச்பி ஒன் விசா தான் அப்டேட் ஆகும். இதை வருஷம் வருஷம் வந்து வாங்கிட்டே இருக்கணும் வேலை செய்கிறவங்க. ஸோ இதுதான் இப்போ வந்து நம்ம எல்லோரும் யோசனை பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா பல காரணம் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்திய அரசியலமைப்பு அரசியலாக இருந்தால் உலக அரசியலையும் சொல்லலாம். ரஷ்யாவும் இந்தியாவும் ஒன்றா இருக்கக்கூடாது. அமெரிக்காவில் அமெரிக்கருக்கு வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். இதே பிரச்சனை தான் லண்டன்லேயும் போயிட்டுருக்குது. ஸோ இந்தியர்கள் வந்து இப்போ வந்து என்ன நினைப்பு போகிறாங்கன்னு தெரியல. அங்கே போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ ஆப்பு வச்சுருக்காரு நம்ம டொனால்ட் ட்ரம்ப்பு. நம்ம நம்ம இந்தியர்களாகிய சில ஆன்மீகவாதிகள்லாம் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்தவங்களாம் இப்போ என்ன பண்ண போகிறாங்க, என்ன நிலைப்பாடு இருக்க போகிறாங்க நமக்கு தெரியல. ஸோ இதை வந்து நம்ம எப்படி முடிவு பண்ண போகிறோம்னு தெரியல. லட்சக்கணக்கான பேர் அமெரிக்காவில் போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க இது ஒரு ஆப்பு வச்சுருக்காரு நம்ம டொனால்ட் ட்ரம்ப். ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போகிறதில்ல, டிப்ளமேட்டிக் பேச்சுவார்த்தை நடத்துவாங்களா நடத்த மாட்டாங்களா நமக்கு சரியாக தெரியல. அதையும் நம்ம பொறுமையாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நம்ம விஸ்வகுரு நம்ம ஐயா பிரதமர் மோடி ஐயா அவர்கள் என்ன செய்ய போகிறாருன்னு நமக்கு தெரியாது. ஏதாச்சும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இதை கொண்டு வருவாரான்றது நம்ம பொறுமையாக வந்து பார்த்து ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது முத்து பசரா முத்து பிரகாஷ். பாய் பாய்.